Siragadikka Aasai சீரியல்ல இன்னைக்கு எபிசோட் முழுக்க கண்ணீர் கடல்ல மிதக்குதுன்னு சொல்லலாம். ரோகிணி செஞ்ச தப்ப மறைச்சதுக்காக மீனாவை மொத்த குடும்பமும் கார்னர் பண்ணி வறுத்தெடுக்கிறாங்க. இந்த குடும்பம் மேல அக்கறை இருந்திருந்தா நீங்க அப்பவே சொல்லியிருக்கணும். நீங்களும் ரோகிணியும் கூட்டுக்களவாணிகள் தான் ஒவ்வொருத்தரா கேள்வி கேட்க மீனா பதில் சொல்ல முடியாம கதறி அழறா. கூட்டு குடும்பமா இருந்தவங்க இன்னைக்கு தனித்தனியா சிதறி போய் கிடக்குறாங்க. நான் தப்பு பண்ணிட்டேன் மாமான்னு மீனா கால்ல விழுந்து கெஞ்சாத குறையா கேக்குறா. ஆனா அண்ணாமலை கூட அவ முகத்தை பார்க்கல. தப்பு செஞ்சவளை விட தப்ப மறைச்ச நீதான் பெரிய துரோகின்னு விஜயா மீனா மேல பழி போடுறது பார்க்கவே கஷ்டமா இருக்கு. வீட்டை விட்டு துரத்தப்பட்ட ரோகிணி ஒரு அகதி மாதிரி ஒவ்வொருத்தர் வீட்டு வாசலா ஏறி இறங்குற நிலைமை வந்துருச்சு. முதல்ல தோழி மகேஸ்வரி வீட்டுக்கு போறா. அங்க மகேஸ்வரி ஓகே சொன்னாலும் அவ புருஷன் போலீஸ் கேஸ்னு வந்தா நாங்க மாட்டிக்க முடியாது, அவள் போகச் சொல்லுன்னு விரட்டி விடுறாரு. சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறது இதான் போல. அடுத்ததா வித்யா வீட்டுக்கு போறா ரோகிணி. அங்கேயும் அதே நிலைமைதான். வித்யா கணவர் முருகன், எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே முத்து அண்ணன் தான், அவங்க குடும்பத்தை ஏமாத்தின உனக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன்னு முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு. ரோகிணிக்கு இப்போ நிக்க கூட இடம் இல்ல, பாவம்தான். ஆனா பண்ண தப்புக்கு அனுபவிச்சுதானே ஆகணும். ரூமுக்குள்ள இருக்கிற மனோஜ் நிலைமை ரொம்ப மோசம். பைத்தியம் பிடிச்ச மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கான். என்கிட்ட எந்த ரகசியமும் இல்லைன்னு சொன்னாலே இப்படி முதுகுல குத்திட்டாளேன்னு அழுதுகிட்டே கல்யாண போட்டோவை கிழிச்சு எரியிற காட்சி செம எமோஷனல். நம்பி மோசம் போறது எவ்ளோ பெரிய வலிங்கிறது மனோஜ் முகத்துல நல்லாவே தெரியுது. விஜயா வந்து மனோஜுக்கு ஆறுதல் சொல்றாங்க. கவலைப்படாத, அவள் டைவர்ஸ் பண்ணிட்டு உனக்கு வேற நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு பக்கம் சாப்பிடாம பட்டினியா கிடக்கிற குடும்பத்தை பார்த்து ஸ்ருதி, யாரோ பண்ண தப்புக்கு நாம ஏன் பட்டினியா கிடக்கணும், வாங்க வெளியே போய் சாப்பிடலாம்னு ரவிய கூப்பிடுறது கொஞ்சம் ஓவர் தான். கடைசியா குடும்பத்துல எல்லாரும் சோகத்துல இருக்க ரோகிணி நடுத்தெருவுல நிக்கிறா. இந்த ஏமாத்து வேலைக்கு ஒரு முடிவு கிடைச்சாலும் இதனால அந்த குடும்பத்துல ஏற்பட்ட விரிசல் சரியாகுமா? முத்து மீனாவை மன்னிப்பாரா? இல்ல ரோகிணி வேற ஏதாச்சும் புது டிராமா போடுவாளாங்கிற கேள்வியோட இன்னைக்கு எபிசோட் முடியுது.